அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி நம்ம வந்து உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமான ஒரு உணவு தான் இது. இது பார்ப்போம். இது கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணுங்கள். பிரண்டை தான் இது. இது பிரண்டையை எடுத்து நார் மாதிரி இருக்கும், அதை நல்லா சுத்தம் பண்ணிக்கிங்க. கையில் வந்து கவர் போட்டு பண்ணுங்கள், ஏன்னா அது அரிக்கும் கையில் பட்டுச்சுன்னா. அதில் கவர் க்ளோஸ் ஏதாவது போட்டுவிட்டு நீங்கள் அந்த நாரை எடுக்கணும். நல்லெண்ணெய் ஊற்றி நல்லா வதக்கிக்கிங்க. அது கலர் மாறுற வரைக்கும் நல்லா வதக்கிக்கணும். அது நல்லாவே சுத்தமாக கலர் மாறிடணும். அதுக்கப்புறம் புளி போட்டுக்குங்க. ஒரு 5-6 பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி போட்டிருக்கேன். 3 வரமிளகா போட்டிருக்கேன் நான். போட்டு நல்லா வதக்கிக்குங்க. இது வதங்கினதுக்கப்புறம் நம்ம உப்பு போட்டு மையாக அரைச்சிக்கலாம். அரைச்சி நீங்கள் சாப்பாடு போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்லாம், பிசைஞ்சு சாப்பிட்லாம். நீங்கள் வந்து இல்லைனா தொட்டுக்கையாக கூட தொகையல் மாதிரி இதை வச்சு சாப்பிட்லாம். இது வந்து உடம்புக்கு அவ்வளோ நல்ல ஹெல்த்தியான ஃபுட்டு. முட்டி வலி, கை கால் ஜாயிண்ட் பெயின்லாம் இருக்கிறவங்க இதை கண்டிப்பாக எடுத்துக்குங்க. இது ரெகுலராக எடுத்துக்கலனாலும் வாரத்தில் ஒரு டைம் 2 டைமாவது எடுத்துக்குங்க. இது அவ்வளோ நல்லது உடம்புக்கு, ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டு. பிடிச்சதா லைக் பண்ணுங்கள்.